Aanmeega Talkies அன்பர்கள் அனைவருக்கும் என் அன்பு கனிந்த வணக்கங்கள். ஒரு மனிதரை சிரிக்க வைக்கிறது வந்து ரொம்ப கடினம்னு சொல்லுவாங்க மகான்கள். அழ வச்சிடலாம் எல்லாருமே ஈஸியாக, ஆனால் சிரிக்க வைக்கிறது கூட வச்சிடலாம். ஆனால் அது வந்து ஒரு அறிவுபூர்வமாக, அதாவது அவனை வந்துட்டு நல்ல ஒரு ஆரோக்கியமான முறையில் வைக்கிறது ரொம்ப கஷ்டம். இப்போ வந்து நீங்கள் பார்க்கெலாம் பார்ப்பீங்க, இப்போ சில பேர்லாம் அந்த லாஃபிங் தெரப்பின்னு சொல்லிட்டு ஆஹாஹா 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 சிரிச்சுட்டே இருப்பாங்க. நம்ம பார்க்குறது வெளியிலேருந்து பார்க்குறது ரொம்பவும் வேடிக்கையாக இருக்கும். ஆனால் எப்படியாவது மனிதர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா சிரிக்கிறதுக்கு ஒரு காரணத்தை தேடுறாங்க. அதனால தான் மக்கள் வந்து நிறைய நேரம் வந்து இப்போ யூடியூப் வீடியோஸ் பார்க்குறதா இருக்கட்டும், இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ் பார்க்குறதா இருக்கட்டும், எங்கேயாவது சந்தோஷம் கிடைக்காதான்னு பார்த்துட்டே இருக்காங்க. அப்போ என்னென்னா, ஒரு மனிதரை வந்து ஈஸியாக துயரத்தில் ஆழ்த்திடலாம், கஷ்டப்படுத்திடலாம், அடிச்சிடலாம், இல்லை அவங்களுக்கு வேலை கொடுத்துடலாம். ஆனால் அவங்கள வந்து சந்தோஷமாக வைக்கிறது ரொம்ப கஷ்டம்னு சொல்கிறார். இது வந்து விவேகானந்தரும் சொல்கிறார். நீ ஒரு மனிதனை சந்தோஷமாக்கிட்டீங்கன்னா கூட நீ ஒரு ஒரு நாளில் வந்து நீ பெரிய விஷயத்தை பண்ணிட்ட அப்படின்னு சொல்கிறார். அட்லீஸ்ட் நம்மளையாச்சும் சந்தோஷமாக வச்சுக்கிறது அது பெரிய விஷயங்க. இன்னொருத்தர் கூட வேண்டாம், நம்மளை சந்தோஷமாக வச்சுக்கிறது, உற்சாகமாக வச்சுக்கிறது. இப்போது நாம் வந்து இங்கே வெறும் சிரிக்கிறது மட்டும் முக்கியம் இல்லை, சிந்திக்கவும் வேணும். அது ஏன்னா வந்து அப்போ தான் நாம் வந்து வாழ்க்கையில் நாம் வந்து வளர வளர முடியும், நாம் இன்னும் இன்னும் மேலே மேலே இதுவாக முடியும். வெறும் சிரிப்பு வந்து பிரயோஜனம் இல்லைங்க. சிந்தனையும் வளர்க்கணும், அறிவையும் வளர்க்கணும். ஆளும் வளரணும், அறிவும் வளரணும், அதுதான்டா வளர்ச்சின்னு சொல்கிறாங்க. சரி, நம்ம நேராக நிகழ்ச்சிக்கு போவோம். இன்றைக்கி வந்து வாங்க சிரிக்கலாம் சிந்திக்கலாம்ல வந்து என்ன பார்க்க போகிறோன்னா, நீங்கள் பிஜி ஹாஸ்டலு இதெல்லாம் பார்த்துருப்பீங்க. இதெல்லாம் ஹாஸ்டலில், இந்த காலேஜில் ஹாஸ்டலில் இருந்திருக்கவங்க, இந்த மாதிரி வேலையில் வேலையில் இருந்துக்கிட்டு பக்கத்தில் ஹாஸ்டலில் தங்கி செயல்படுறவங்க, இவங்களுக்கெல்லாம் ஒரு பெரிய ஒரு ரிமெம்பரன்ஸாக இருக்கும். இது எதுக்கு சொல்கிறேன்னா, வாழ்க்கையில் வந்து நமக்கு அப்போ நடக்கும்போது ஒரு துயரமாக தெரியும், இல்லை வந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். ஆனால் அதை நாம் வந்து பின்னாடி ரசித்து பார்த்தோம்னா எல்லாமே வாழ்க்கையில் ஒரு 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 ரசனையாக தான் இருக்கும் வாழ்க்கையே. இதெல்லாம் வேடிக்கையாக நடந்ததே இந்த சம்பவங்கள் அப்படின்ற மாதிரி இருக்கும் எல்லா அனுபவங்களுமே, நம்மளுடைய பள்ளி பருவத்திலையா இருக்கட்டும், நம்மளுடைய ஸ்கூல். இதில் என்ன ஆகுதுன்னா, ஒரு ஹாஸ்டல், அந்த ஹாஸ்டலில் ஒரு வார்டன் இருக்கார். அங்கே வந்து சில இது வந்து ஆண்களுக்கான விடுதி. இப்போ வந்து அங்கே வந்து பணம் கட்டி தங்கியிருக்காங்க. அங்கே என்ன ஆகுதுன்னா, ஒரு ஒரு ஒருத்தர் இருக்கார். அவர் வந்து எப்படி ஆகுதுன்னா, அந்த வார்டன் கிட்ட முதல்ல வரும்போதே அந்த வார்டனுக்கும் அவருக்கும் ஒரு சரியான ஒரு போக்கு இல்லை, ரெண்டு பேருக்கும் ஒரு கசப்பான அனுபவம் நடக்குது. அதனால் வந்து என்ன ஆகுதுன்னா, அந்த வார்டனுக்கு அந்த பையன் மேலே ஒரு நல்ல அபிப்பிராயம் இல்லை. அந்த பையன் வந்து சரி அதை அப்படியே விட்டுடுறான். ஏன்னா அவர் வந்து சின்ன பசங்களை டக்குன்னு ஏதாவது ஒரு பேசியிருப்பாங்க, அதை அவர் அப்படியே மனசில் வச்சுக்கிட்டார். ஹாஸ்டலில் பிஜிலலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப வேடிக்கையாக இருக்கும். என்னென்னலாம் பண்ணுவாங்களோ என்னென்னலாம் பண்ணுவாங்களோ அதெல்லாம் பண்ணுவாங்க. அதாவது பசங்க வந்து பார்த்தீங்கன்னா உள்ளேயே வந்து ட்ரிங்க்ஸ் பண்ணுறதா இருக்கும், என்னென்னமோ வார்டனுக்கு தெரியாமல் பண்ணுவாங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஹாஸ்டலில் வந்துட்டு எகிரி குச்சி போவாங்க வெளில எங்கேயாவது க்ளோசிங் டைம் தாண்டி. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடக்கும். உள்ளே வந்து உங்களே சமைக்கக்கூடாதுன்னா சமைப்பாங்க. இதெல்லாம் வார்டன் கண்டுபிடிச்சி வார்டன் வந்து அது அவங்களுக்கு தக்க இதை இது கொடுப்பார், பண்ணி பெனால்ட்டி போடுறது, இப்போ இல்லை வந்து அவங்கள வந்து வெளியேற்றுறது, அந்த மாதிரிலாம் பண்ணுவார். எப்பயுமே இந்த வார்டன் அண்டு உள்ளே இருக்கக்கூடியவங்களுக்கு வந்து ஒரு எப்பயுமே ஒரு இது இருக்கும், சாப்பாடு வந்து அவர் கேட்குற மாதிரி கொடுக்க மாட்டேங்கிறாரு, அந்த மாதிரிலாம் இருக்கும். எனக்கு குறைவாக வைக்கிறாரு, கொடுக்க மாட்டேங்கிறாரு, இவர் வந்து டைமுக்கு வர மாட்டுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருப்பார், வேஸ்ட் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. நிறைய பேர் ரொம்ப ஹாஸ்டலில் இருக்கவங்களாம் வேஸ்ட் பண்ணுவாங்க சாப்பாடு அனாவசியமாக. இதை நான் நிறைய நானும் பார்த்துருக்கேன், நானும் இருந்திருக்கிறதுனால சொல்கிறேன். வேஸ்ட் சாப்பாடை வேஸ்ட் பண்ணக்கூடாதுங்க. ஆனால் ரொம்ப சாப்பாடு எல்லாத்தையுமே தண்ணி எல்லாத்தையுமே அனாவசியமாக வேஸ்ட் பண்ணுவாங்க. அடுத்தவங்க வரதை சுத்தமாக வைக்க மாட்டாங்க பாத்ரூமு இதெல்லாமே. அதனாலே வார்டனுக்கெல்லாம் பல கோபங்கள் வரும். ஆனால் வார்டனும் வந்து அவரும் ஒன்றும் ஒரு ஒரு முக்த புருஷன் கிடையாது, அவரும் ஒரு அவரும் சாதாரண மனிதர் தான். அவர் வந்து பார்த்தீங்கன்னா கடினமான சொற்களை பயன்படுத்துவார். இந்த மாதிரி என்ன ஆகுதுன்னா, இந்த வார்டனும் இந்த பையனும் இருக்கிற இடத்துல அந்த பையனும் அவருடைய நண்பரும் தங்கியிருக்காங்க. ஷேரிங், டபுள் ஷேரிங், இரண்டு பேரும் பகிர்ந்துக்கிட்டு இருக்காங்க. அதுலேருந்து இந்த பையன் வந்து என்ன பண்ணுறான்னா, ஒரு வாட்டி வந்து வார்டன் இருக்கிற பாத்ரூம் இருக்கிற இடத்துல இப்போ இவன் போகிறான். அவர் வார்டன் தான் இருக்கார், இவர் தான் இருக்கார். அங்கே பக்கெட் எதுவுமே இல்லை பாத்ரூமில். பக்கெட் எல்லாரும் ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு ரூமுக்கு எடுத்துகிட்டு போயிடுறாங்க. அப்போ வார்டன் வந்துட்டு கடினமாக வந்து சொல்கிறார், கெட்ட வார்த்தைகளில், என்ன ஏதோ எருமை ஏதோ ஒரு எருமை எடுத்துகிட்டு போயிடுச்சு பக்கெட்டெல்லாம் அப்படின்ட்டு சொல்கிறார். இவனை வந்து இவன் ஒருத்தன் தான் இருக்கானா, இவனை தான் எருமைன்னு திட்டுறான்னு சொல்லிட்டு அவர் வந்து அவனுக்கு மனசில் கோபம் கொந்தளிக்குது. இந்த மாதிரி ஒரு தடவை இல்லை, இவன் இவன் இருக்கும்போது எல்லாமே அதை மாதிரி அவர் பயன்படுத்துறார். ஏன்னா அந்த முதலா முதல்ல அவன் வந்து கடினமாக பேசின ஒரு கடினமாக நடந்துக்கிட்ட ஒரு விஷயத்தினால அவர் மனசுல இவனை தான் இருக்குமோன்ற ஒரு இதில் நினைப்பில் அவர் அப்படி பேசுறாரு. இவன் என்ன இவனும் ப என்ன பண்ணுறான்னா, அவர் அவர் வந்து ஒரு வாட்டி அவர் வந்து அதே மாதிரி தான் வந்து என்ன பண்ணுறாரு, அவரும் பெரியவர் தானே, வாடும் அவரும் ஒரு ஒரு தங்கி இருக்கிறது தானே அந்த இடத்துல. அவரும் என்ன பண்ணுறான்னா, ஒரு வாட்டி இவர் வந்து கை கழுவுற இடத்துல வந்து க தன்னுடைய எச்சையை உமிழ்ந்துட்டு அங்கே தண்ணியை போடாமல் போயிடுறாரு, தண்ணியை வச்சு அதை இது பண்ணாமல் போயிடுறாரு. அவன் வந்து அந்த பையன் அங்கே வந்துட்டு கை கழுவுற இடத்துல வந்துட்டு ஏதோ எருமை வந்துட்டு திப்பிட்டு போகுது, யா யாருன்னு தெரியல அப்படின்னு கத்தி சொல்கிறான் பேருக்கு. அவருக்கு வந்துட்டு கோபம் வருது அங்கே. இந்த மாதிரி மாற்றி மாற்றி ரெண்டு பேருக்குள்ளே ஒரு கோல்டு வார் மாதிரி போயிட்டே இருக்கு, இவங்க பண்ணிகிட்டே இருக்காங்க. ஒரு டைமில் வந்து வார்டன் என்ன பண்ணுறாருன்னா, காரணமே இல்லாமல்லாம் இவன் மேலே கோவப்பட ஆரம்பிக்கிறார். இப்போ இவன் என்ன பண்ணுறான்னா, வார்டனை பழி வாங்கணுன்ட்டு நண்பர்கிட்ட வந்து சொல்கிறான், நான் நான் ஒன்று ஒரு செயல் பண்ண போகிறேன், ஆனால் நீ நண்பனாக இருக்கிறதுனால நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறேன், எனக்கு வந்து இதை நீ ஆனால் வந்து நான் எனக்கு அவர் பழி வாங்கணும்னு தோணுது, அதனால நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறான். என்ன சொல்கிறாரு, என்னடா பண்ண போகிற அப்படின்னா, நான் வந்து ஒரு நாலஞ்சு பேதி மாத்திரை வாங்கியிருக்கேன், அவர் வந்து இன்னைக்கு சாப்பிட உட்காருவார், சாப்பிட உட்காரும் போது அவர் வந்து அவருடைய சாப்பாட்டில் கலந்து விட்டுறலான்னு நான் பார்க்குறேன், தெரியாமல் அவருக்கு தெரியாமல்.
ஏய் என்னடா இது இப்படி பண்ணுற அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நண்பர் வந்து என்ன பண்ணுறாருன்னா அவரை உட்கார வச்சுட்டு சொல்கிறாரு, நீ வந்து அவருக்கு இந்த துன்பத்தை கொடுக்கணும்னு நினைக்கிற, ஆனால் அது சரியான்றதை யோசிச்சுப்பார். இப்போ அவர் சொன்னார் இல்லை, உன்னைய எருமை நிறைய இடத்துல சொன்னாருன்னு சொன்னியே, அந்த காரியத்துக்கெல்லாம் நீ ஊந்தவனா அப்படின்னு யோசிச்சுப்பாரு அப்படின்னு சொல்கிறான் நண்பன். இல்லை நான் பண்ணவே இல்லை. அப்போ பண்ணவே இல்லைன்னா நீ ஏன் கவலைப்படுற, அவர் வேற யாரோ சொல்லிட்டு போறாருன்னு நினச்சிட்டு போ, உன் காரியத்தில் நீ கவனத்தை செலுத்து, நீ ஏன் அதில் பெருசாக நீ எடுத்துக்கிற, நீ தான் அதில் பண்ணவே இல்லை, நீ தான் பக்கெட்டே எடுக்கலையே. அப்போ அந்த மாதிரி அப்போ அவர் மட்டும் நான் இருக்கும்போது சொல்கிறாரு, வேற யாரும் இல்லையேன்ற மாதிரி சொல்லும்போது நீ அதில் எடுத்துக்காத. தெரு நான் இப்போ ரோட்டில் வந்து ஒரு நாய்கள்லாம் குலைக்குதுன்னா நாயை நம்ம உட்காந்து போய் அது கூட சண்டை போட்டுக்கிட்டு இருக்கோமா, நான் பாட்டு நம்ம போயிட்டே இருக்கிறோம். அதை சொல்லிக்கிட்டே இருக்கான் நண்பன். அப்போ வந்து இவர் சொல்கிறாரு, இந்த பையன் சொல்கிறான், அவனுக்கு அறிவே இல்லை, நான் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்கிறான். அது அப்போ வந்து நண்பர் சொல்கிறாரு, நிறுத்து நிறுத்து, என்ன என்ன சொல்கிற, அவர் உன்னோட வயசில் பெரியவர், எழுபது வயசு பெரியவராக இருக்கிறாரு, எழுபது அவருக்கு எழுபது வயசு மேலே இருக்கிறார், அப்போ நீ எப்படி இப்படி பேசலாம் அப்படின்றத இதையும் திருத்திக்கோ, புரியுதா இல்லையா இப்போ அது அப்படின்றத நண்பன் சொல்கிறான். அப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அவன் மனசு மாறுது. அவன் அந்த மாத்திரைகளை எடுத்துகிட்டு போய் குப்பையில் போட்டுட்டு, கரெக்டு, நம்ம பழி வாங்குறதுனால என்ன ஆகும், கதை வளர்ந்துக்கிட்டு தான் போகும். நாம் அதற்காக தான் வந்திருக்கோமா இந்த விடுதியில், நாம் வந்து கஷ் கஷ்டப்பட்டு ஊர்லேருந்து வந்திருக்கிறது நாம் வாழ்க்கையில் முன்னேறி நல்ல கதி அடையிறதுக்காக தான். அவருக்கு சரியில்லைன்னா அவர் மனசு அவர் வந்து தவறாக புரிந்துட்டு இருக்காருன்றதுனால நாம் வந்து அதில் கோவப்படுறதுல ஒரு முக்கியமே இல்லை, அவ இதுவே அவசியமே இல்லை, அது அவருடைய மனநிலை, அவருடைய அபி அபிப்பிராயம் தவறாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உணர்ந்துட்டு என்ன பண்ணுறான்னா, மாத்திரைகளை தூக்கி குப்பையில் போட்டுட்டு தான் தன் காரியங்களில் கவனம் செலுத்திக்கிட்டு அவர் பேசுகிறத புண் பொருட்படுத்தாமல் இருக்கிறான். நாள் பட நாள் பட அவரும் வந்து தன்னுடைய தவறை உணர்ந்து விடுகிறார். அப்புறம் இருவரும் பெரிய ரெண்டு இருவரும் நண்பர்களாக மாறுறாங்க பின்னாடி. இதுதான் இந்த கதைங்க. இது வந்து இங்கே வந்து திருக்குறள் வந்து திருவள்ளுவர் வந்து இந்த இதை உணர்த்துற மாதிரி ஒரு குறள் சொல்றாரு. நம்ம கருத்தின்னா செய்தவ கண்ணும் மறுத்தின்னா செய்யாமை மாசற்றார் கோல். ஒருவன் தன் மீது பகையுணர்வு கொண்டு துன்புறுத்த துன்புறுத்தலை செய்த போதிலும் அதற்கு மாறாக தானும் அவனுக்கு துன்புறுத்தலை செய்யாமல் இருப்பதுதான் மனமாசற்ற பெரியோர்களது உறுதியான கொள்கையாகும். நமக்கு நம்மளுடைய தெய்வங்கள்ல வந்து பொறுத்து போற தெய்வமும் இருக்கு, போய் எதிரியை வீழ்த்திட்டு வர தெய்வங்களும் இருக்கு. அதனால எங்கு நாம் பொறுத்துக்கணும், எவ்வளோ தூரம் பொறுத்துக்கணும், எங்கே நாம் இறங்கி செயல்படணும். ஏன்னா இப்போ பகவத்கீதையில கிருஷ்ணர் வந்து அர்ஜுனனை சண்டை போடுன்றார். அப்போ விஷயம் என்னன்னா, நமக்கு சொல்லுவாங்க சாம தான பேத தண்டம். எங்கே எவ்வளோ எங்கே எந்தெந்த நேரத்தில் எந்த எந்த இடத்துல நாம் வந்து பொறுத்து போகணும், எங்கே நாம் வந்து செயல்படணும், எங்கே நாம் வந்து பகைவனை போய் நாம் வெற்றி கொள்ளணும், அவனை வந்து அடித்து வீழ்த்தணுன்றது நம்ம பார்த்து செயல்படணும். அதை நாம் வந்து இடம் பொருள் ஏவலுக்கு ஏற்ற மாதிரி தான் நாம் செயல்படணும். இதுதாங்க இந்த கதையோட விஷயம். மேலும் கதைகளை நாம் நல்லா பார்க்கலாம். சரிங்களா? நன்றி, வணக்கம்.